நம்ம Pragalya சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது
கொத்தவரங்காய் பொரியல்.
மார்க்கெட்டில் விலை அதிகம் இல்லாமல் அதிக நன்மை செய்யக்கூடிய இந்த காயை வாங்கி சுத்தம் பண்ணி கழுகி எடுத்துக்கணும். அதோட இதுக்கு தேவையான வெங்காயமும் தேவையான அளவு பச்சை மிளகாவும் எடுத்துக்கணும். அதை நான் நாலாக கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்தது இந்த கொத்தவரங்காயை சின்ன சின்ன துண்டுகளாக இது போல் நம்ம வெட்டி எடுத்துக்கணும். பொடி பொடியாக இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய சைஸ்லேயும் வெட்டி எடுக்கலாம். இல்லைன்னா 1 இன்ச்சு சைஸ்லேயும் நம்ம அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி அதை கட் பண்ணி எடுத்துக்கணும். இது போல தான். அடுத்தது இதை கொஞ்சம் வேக வச்சு எடுக்கணும். அதுக்கு நான் இப்போ குக்கர் எடுத்துக்கிட்டேன். அந்த குக்கரில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு இந்த காயையும் போட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணும். நாம் காய்களில் சேனை, கத்திரிக்காய் இதை மாதிரி காய்களை தனியாக வேக வச்சு அதோட தண்ணியை நீக்கிட்டு தான் குழம்போட சேர்ப்போம். அது போல தான் இதுவும். இதை வேக வச்சு உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்துட்டு அதோட தண்ணியை நீக்கிட்டு நாம் இனி சமைக்க தொடங்கணும். கடாய் அடுப்பில் வச்சு அது சூடானதும் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து நம்ம ஏற்கனவே வெட்டி வச்சுருந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுக்கணும். அது வதங்கினதும் நம்ம வேக வச்சு தண்ணி வடித்து எடுத்து வச்சுருந்த அந்த கொத்த வெங்காயம் இதோட சேர்க்கணும். சேர்த்து நல்ல ட்ரை, அதாவது அந்த தண்ணி எல்லாம் வற்றக்கூடிய அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துட்டு கொஞ்சம் தேங்காய் பூவையும் அதில் சேர்க்கணும். சேர்த்து நல்லா வதக்கி எடுத்தோம்னா மதிய சாப்பாட்டுக்கு தேவையான சுவையான சத்தான சைட் டிஷ்ஷாக இதை செய்யலாம். நம்ம எப்போவுமே சைட் டிஷ்ஷாக செய்யக்கூடிய காய்களுக்கு பதிலாக இந்த இதுபோல் சுவையாக செய்து மகிழ்வாய் உண்ணலாமே.
கொத்தவரங்காயை
நன்றி. Thank you.